புதுச்சேரி பெண்களின் புகைப்படங்களை வைத்து ஆபாசமாக சித்தரித்து youtube சேனல் நடத்தி வந்த நபரை இரண்டாவது முறையாக கைது செய்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். புதுச்சேரியில் எட்டு மாதங்களுக்கு முன்பு youtube சேனலில் பிரபலமாக நினைத்து தனது புகைப்படங்களையும் தனது உணர்வுகளையும் youtube சேனலில் பகிர்ந்து கொண்டு மற்றும் சேனல் நடத்தி வந்த நபரிடம் தன் நட்பையும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த புதுச்சேரி பெண்ணை அந்த நபர் ஆபாசமாக சித்தரித்தும் ஆபாச வார்த்தையால் பேசுவதாகவும் அப்பெண் கொடுத்த புகார் மீது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் கிராமத்தை சேர்ந்த விஜயன் என்ற துர்கைராஜ் என்பவனை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் எட்டு மாதங்களுக்கு முன்பு கைது செய்து சிறையில் அடைத்தது. பின்பு ஜாமீனில் வெளியில் வந்த அந்த நபர் மீண்டும் பல பெண்களின் youtube சேனலில் உள்ள புகைப்படங்களை பதிவிறக்கம் செய்து அதை ஆபாசமாக சித்தரித்து சேனலில் விட்டு வருவதாகவும் மேலும் ஆபாச வார்த்தைகள் அடங்கிய புகைப்படங்களையும் youtube சேனலில் விட்டு வருவதாகவும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் புகார் கொடுத்து வந்தனர். இந்த புகார்கள் அனைத்தும் புதுச்சேரி நீதிபதிக்கு சென்றது. இதனை அடுத்து ஜாமீனில் வெளிவந்த அந்த நபர் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதால் உடனடியாக அந்த நபரை கைது செய்ய வாரண்டை பிறப்பித்தது நீதிமன்றம். அதனை அடுத்து புதுச்சேரி சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன், I P S காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் தலைமை காவலர் சதீஷ் மற்றும் காவலர்கள் பாலாஜ், அரவிந்த் ஆகிய சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விருதுநகர் பகுதியில் பதுங்கியிருந்த youtube சேனல் நடத்தி வந்த குற்றவாளி விஜய் என்ற துர்கைராஜை அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். மேலும் புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் I P S இது தொடர்பாக கூறுகையில், பெண்கள் தங்களது வாழ்க்கையில் பாதுகாப்புடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். பொதுவெளியில் செல்லும் பெண்கள் youtube சேனல், இன்ஸ்டாகிராம் மற்றும் பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்களில் தங்களது புகைப்படங்களை பதிவிடும் பொழுதும் அதை பதிவிறக்கம் செய்யும் பொழுதும் பாதுகாப்புடன் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்தியாவில் அதிக அளவில் இணையவழி குற்றவாளிகள் பெருகி வரும் இந்த சூழ்நிலையில் பெண்கள் பாதுகாப்பாக இருப்பது அவர்களுடைய கடமை என்றும் பெண்களுக்கு விழிப்புணர்வை அவர் ஏற்படுத்தினார். இந்த குற்றவாளியை பெண்கள் காவலர்களை கொண்டு குற்றவாளிக்கான மருத்துவ பரிசோதனை, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது மற்றும் சிறையில் அடைப்பது போன்ற அனைத்து செயல்களையும் பெண் காவலர்களை கொண்டு காவல் நிலையம் செயலாற்றியது. மேலும் நீதிமன்றங்களில் நீதிபதிகள் இதுபோன்ற குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்குவதை பல சட்டங்களின் முன்பு உதாரணத்தை வைத்து குற்றவாளிக்கு வழங்க முடியும் வரை ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் சமூக ஆர்வலர்கள் தங்களது கருத்தையும் தெரிவித்துள்ளனர்.